உள்ளார்கள். இதனைத் தொடர்ந்து பயனாளிகளுக்கு இப்பொழுது மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் தொகுப்பினை வழங்க உள்ளார்கள். பயனாளிகள் வரிசைப்படுத்தி வருமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.
சார், எடுக்க போறீங்களா? எடுக்க போறீங்களா?
நீங்க எடுங்க.
கேட்குறேன்.
தள்ளிங்கன்னா கிட்ட போகணும்னா நீங்க முன்னாடியே வந்து எடுப்பீங்களா? எடுப்பீங்களா? போங்க, இப்போ போங்க.
முதலாவதாக இனிப்பு பொங்கல் தொகுப்பினை மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் வழங்குவார்கள். இனிப்பு பொங்கல் தொகுப்பு பெறும் பயனாளி டோக்கன் நம்பர் 1, அப்படியே வரிசையில் வாங்க. இந்த இனிப்பு தொகுப்பு பொங்கல் பரிசில் பச்சரிசி 500 கிராம், பாகு வெல்லம் 500 கிராம், ஏலக்காய் 5 கிராம், முந்திரி 50 கிராம், ஆவின் நெய் 50 கிராம், பாசிப்பருப்பு 100 கிராம், உலர் திராட்சை 50 கிராம் என ஏழு பொருட்கள் அடங்கிய இனிப்பு பொங்கல் தொகுப்பினை மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இப்பொழுது வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். பயனாளிகள் பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறார். Token number 1.
இந்திராணி பயன்பெறும் பயனாளி இந்திராணி. இந்திராணி அம்மா அப்படியே வரிசைப்படுத்தி வாங்கிக்கங்க. இந்த இனிப்பு பொங்கல் தொகுப்பில் பச்சரிசி 500 கிராம், பாகு வெல்லம் 500 கிராம், ஏலக்காய் 5 கிராம், முந்திரி 50 கிராம், ஆவின் நெய் 50 கிராம், பாசிப்பருப்பு 100 கிராம், உலர் திராட்சை 50 கிராம் என 7 பொருட்கள் அடங்கிய தொகுப்பினை மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் தற்பொழுது வழங்குகிறார்கள். இனிப்பு பொங்கல் தொகுப்பினை மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் வழங்க உள்ளார்கள். இந்நிகழ்வில் உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை கூடுதல் தலைமைச் செயலாளர் திரு டாக்டர் ஜே ராதாகிருஷ்ணன் அவர்களும், கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் திரு சுப்பையன் ஐயப்பா அவர்களும், கூடுதல் பதிவாளர் காயத்ரி கிருஷ்ணன் அவர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். பயன்பெறும் பயனாளி இந்திராணி. அடுத்து ஜெயந்தி. ஜெயந்தி. இனிப்பு பொங்கல் தொகுப்பு பெறும் பயனாளி ஜெயந்தி. அதனைத் தொடர்ந்து செல்வராஜ். வாங்க வாங்க வாங்க, அடுத்தடுத்து வரிசையா வாங்க. செல்வராஜ், சர்மிளா. ஐயா வாங்குங்க. அடுத்து சர்மிளா வாங்கம்மா. கலைமதி வாங்கம்மா. கலைமதி. சாந்தி.
முன்னாடி வா, முன்னாடி வா.
வாங்க.
வாங்க வாங்க வாங்க.
சாந்தி, சகுந்தலா, குணசுந்தரி, வாங்க. சௌமியா, அமுதா. இதனைத் தொடர்ந்து சிறப்பு பொங்கல் தொகுப்பினை பெறுகின்றார்கள். இந்த சிறப்பு தொகுப்பில் மஞ்சள் தூள் 50 கிராம், சர்க்கரை 500 கிராம், துவரம்பருப்பு 250 கிராம், கடலை பருப்பு 100 கிராம், பாசிப்பருப்பு 100 கிராம், உளுந்தம்பருப்பு 250 கிராம், கூட்டுறவு உப்பு 1 கிலோ, நீட்டு மிளகாய் 250 கிராம், தனியா 250 கிராம், புளி 250 கிராம், பொட்டுக்கடலை 200 கிராம், மிளகாய் தூள் 50 கிராம், செக்கு கடலை எண்ணெய் அரை லிட்டர், கடுகு 100 கிராம், சீரகம் 50 கிராம், மிளகு 25 கிராம், வெந்தயம் 100 கிராம், சோப்பு 50 கிராம், வெங்காயம் 25 கிராம் என 19 பொருட்கள் அடங்கிய பொங்கல் தொகுப்பு பையினை மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். இது சிறப்பு பொங்கல் தொகுப்பு ஆகும். சிறப்பு பொங்கல் தொகுப்பினை பயனாளிகள் பெற்று சென்று கொண்டிருக்கிறார்கள். இதனைத் தொடர்ந்து பெரும்பொங்கல் தொகுப்பு பெறும் பயனாளிகள் தங்கவேலு, தினகரன், முத்து, ராஜசேகர் அப்படியே வரிசைப்படுத்தி வாங்க. 25 கிராம் என 34 பொருட்கள் அடங்கிய பெரும் பொங்கல் தொகுப்பினை மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள்.
வாங்கியாச்சுல? யார் வாங்கிட்டு?
கிறிஸ்துமஸ் போன்ற பண்டிகைகளை கொண்டாடுகிற நேரத்தில் அவர்களுக்காக பல்வேறு வகையான கேக்குகளை எல்லாம் தயாரித்து அவர்களுக்கு மட்டுமல்லாமல் அவர்களுக்கு செய்வதற்கு பிற மதங்களை சார்ந்தவர்களுக்கெல்லாம் வழங்கி அதை கொண்டாடுறாங்க. அந்த வகையில் மதங்களுக்கு அப்பாற்பட்டு, ஜாதிகளுக்கு அப்பாற்பட்டு தமிழினம் கொண்டாடுகின்ற ஒரே பண்டிகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது பொங்கல் திருநாள். அந்த பொங்கல் திருநாளை கொண்டாடுவதனுடைய நோக்கமே என்னன்னா, உழவர்கள் தங்களுடைய உழவு தொழிலுக்கு தேவையான இயற்கை ஒத்துழைப்பு அவசியம் தேவை. அந்த இயற்கையை ஒத்துழைப்பு தருகின்ற அந்த இயற்கையை வணங்குகின்ற வகையில் தான் மேற்கொண்டிருக்கின்ற விவசாய தொழிலுக்கு தன்னோடு சேர்ந்து உழைக்கின்ற அதே நேரத்தில் இயற்கை உரங்கள் போன்ற சாரங்களை தருகின்ற கால்நடைகளை வணங்குவதையும் இயற்கையையும் கால்நடைகளையும் வணங்குவதையும் இந்த பொங்கல் திருநாளில் சிறப்பாக நிறைவேறுகிறது. எல்லோரும் கொண்டாடுகின்ற பண்டிகை என்றாலும் குறிப்பாக உழவு தொழிலில் ஈடுபட்டிருக்கக்கூடிய விவசாய பெருமக்கள் வெகு சிறப்பாக கொண்டாடுகின்ற பண்டிகை என்பதுதான் பொங்கல் திருநாள். இது ஆண்டுதோறும் தை மாதம் 1ஆம் தேதி அதனுடைய கொண்டாட்டம் தொடங்கும். பண்டை காலம் தொட்டே சொல்வார்கள், தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்வார்கள். அந்த வகையில் இதை ஒரு புனிதமான பண்டிகையாக கொண்டாடி வருகின்றார்கள். இன்னும் சொல்ல போனால் தை ஒன்றுதான் தமிழர்களுடைய தமிழ் புத்தாண்டு தினம் என்றும், அதை கூட மாண்புமிகு முதலமைச்சராக இருந்த முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் 2006இல் சட்டமன்றத்திலே தீர்மானம் கொண்டு வந்து அதை அரசாணையாகவும் நிறைவேற்றிய வரலாறு. ஆக அத்தகைய சிறப்புக்குரிய மாதம்தான் தை மாதம். அந்த சிறப்போடு வருகின்ற அந்த பொங்கல் பல்வேறு சிறப்புகளை கொண்டது. குறிப்பாக 4 நாள் கொண்டாட்டமாக இந்த பொங்கல் திருநாள் கொண்டாடப்படுகிறது. முதல் நாள் காணும் பொங்கல், இரண்டாவது நாள் வீட்டுப் பொங்கல், மூன்றாவது நாளாக மாட்டுப் பொங்கல், நான்காவது நாளாக காணும் பொங்கல் என்று 4 நாட்கள் இந்த பொங்கல் திருநாளை நம்முடைய தமிழர் மரபுப்படி அதை கொண்டாடி வருகிறோம். நான் ஏற்கனவே குறிப்பிட்டு சொன்னதைப் போல பல்வேறு பண்டிகைகளுக்கும் அடையாளங்கள் உண்டு. கிறிஸ்துமஸ்னா கேக் கொடுப்பாங்க. அது மாதிரி ரம்ஜான் போன்ற பண்டிகைன்னா அசைவ உணவுகளை எல்லாம் தயாரித்து அதை வழங்கி பரிமாறிக்கொள்வது. தீபாவளி அப்படின்னாக்க பலகாரங்கள், அது இனிப்பு வகை, கார வகை போன்ற பல்வேறு வகையான பலகாரங்களை பரிமாறிக்கொள்வது. இந்த பொங்கலை பொறுத்தவரை சிறப்பு என்னன்னா, கரும்பு பிரதானமாக கருதப்படும். கரும்போடு இணைந்து மஞ்சள் கொத்து அதில் சிறப்பிடத்தை பெறும். பச்சை மஞ்சள்.
அதை போல பொங்கல் செய்வார்கள். அதாவது வீட்டு பொங்கலிலும் மாட்டுப் பொங்கலிலும், வீட்டு பொங்கலில் வீட்டில் பொங்கல் வைப்பாங்க. அந்த பொங்கல்லையும் ரெண்டு வகையான உணவு, சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல் என்று இரண்டு வகையான பொங்கலை வீடுகளில் வைப்பாங்க. அது வீட்டு பொங்கல். மாட்டுப் பொங்கல் அன்று கால்நடைகளை அந்த தொழுவங்களில் அடைத்து வைத்து அந்த தொழுவங்களுக்கு முன்னதாக பொங்கல் பானைகளை வைத்து பொங்கலிடுவார். ஆக பொங்கலுடைய சிறப்பு இனிப்பு பொங்கல், வெண்பொங்கல், அதை போல கரும்பு போன்றவற்றை படைத்து வழிபடுவதுதான் வழக்கமாக இருக்கிறது. ஆக இந்த பொங்கல் திருநாளை கிராமங்களில் இருக்கிறவங்க மட்டுமல்ல, நகரங்களில் இருக்கிறவங்களும் கொண்டாட வேண்டும் என்ற அடிப்படையில் தான் கூட்டுறவுத்துறை கடந்த காலங்களில் கூட தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு தீபாவளி பலகாரங்கள் செய்வதற்கு தேவையான தொகுப்புகளை வெளியிட்டோம். அது பொதுமக்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது. அதை போல இப்பொழுது பொங்கலை முன்னிட்டு கூட்டுறவு துறையின் சார்பில் அமையப்பட்டிருக்கின்ற பல்வேறு சங்கங்கள், குறிப்பாக கூட்டுறவுத்துறையின் மொத்த விற்பனை பண்டக சாலைகள், அதே போல பிரதம கூட்டுறவு பண்டக சாலைகள், கூட்டுறவு விற்பனை சங்கம் ஆகியவற்றின் சுயசேவை பிரிவு மற்றும் விற்பனை நிலையங்களில் சிறப்பு விற்பனையை தொகுப்புகளாக தொகுத்து அதை விற்பனை செய்வதற்கு பொதுமக்கள் மத்தியில் வரவேற்புள்ள இந்த திட்டத்தை தொடங்க வேண்டும் என்று பலரும் கேட்டார்கள். அந்த அடிப்படையில் துறையின் சார்பில் அனைத்து ஆலோசனைகளும் மேற்கொள்ளப்பட்டு இப்பொழுது மூன்று வகையான தொகுப்புகளாக தொகுத்து அதை இன்றைக்கு பொதுமக்களுக்கு அறிமுகம் செய்கின்ற, விற்பனை செய்கின்ற விழாவை இங்கே சென்னை காமதேனு கூட்டுறவு சிறப்பங்காடியில் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அந்த வகையில் நடைபெறுகின்ற இந்த நிகழ்ச்சியில் முதல் தொகுப்பாக 7 பொருட்களை கொண்ட 7 பொருள்கள்னா பச்சரிசி, வெல்லம், முந்திரி, ஆவின் நெய், உலர் திராட்சை, இப்படி 7 வகையான பொருட்களை கொண்ட 199 ரூபாய்க்கு அது விற்பனை செய்யப்படுகின்ற அதற்கு பேர் சர்க்கரை பொங்கல் என்று இனிப்பு பொங்கல் என்று பெயரிட்டிருக்கிறார். அதே போல 19 வகையான பொருட்களை கொண்ட கூட்டுறவு சிறப்பு பொங்கல் என்று நடுத்தர விலையில் 499 ரூபாய்க்கு விலை மதிப்புள்ள 19 பொருள்கள் அடங்கிய ஒரு தொகுப்பு, அந்த பட்டியலிடப்பட்ட அந்த தொகுப்பு மற்றொன்று மூன்றாவது வகையாக பெரும்பொங்கல் தொகுப்பு என்று 34 வகையான பொருட்கள், அதில் சில மளிகை பொருட்களும் கூடுதலாக சேர்க்கிறார்கள். இதில் ஒரு சிறப்பு என்னன்னா, இந்த பெரும்பொங்கல் தொகுப்பை வாங்கக்கூடியவர்களுக்கு அரை கிலோ நாட்டு சர்க்கரை விலை இல்லாமல் அது கூடுதலாக வழங்கப்படும் என்பதையும் நான் இந்த நேரத்தில் தெரிவிக்கிறேன். குறிப்பாக இந்த பொருட்கள் எல்லாம் எல்லா இடத்திலும் கிடைக்காத பொருட்கள் அல்ல. ஆனால் அத்தகைய பொருள் இந்த நிறுவனங்களில் வாங்குறதுனால பொதுமக்களுக்கு குறைந்த விலையில தரமான பொருட்கள் அவர்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பது இந்த கூட்டுறவு சங்கங்களுடைய நோக்கம். ஆகவே நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் ஒவ்வொரு காலகட்டங்களிலும் இது போன்ற பண்டிகை காலங்களில் மக்களுக்கு உதவ வேண்டும் என்ற அடிப்படையில், அதே நேரத்தில் கூட்டுறவு சங்கங்கள் வளர்ச்சி அடைவதற்கு கூடுதலான வர்த்தகத்தை பெறுவதற்கு ஏதுவாக இருக்க வேண்டும் என்று அவர்கள் கொடுத்த அந்த அறிவுரையின்படி அப்படிதான் இன்றைக்கு துறையின் சார்பில் இது போன்ற சிறப்பு திட்டங்கள் செயல்படுத்தப்படுகிறது என்பதையும் நான் இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக 199 ரூபாய் அடங்கிய சர்க்கரை பொங்கல் தொகுப்பில் இது போன்ற 7 வகையான பொருட்கள் விற்பனை செய்யப்படுகிறது. அதே போல 499 ரூபாய் மதிப்பிலான அந்த 19 வகையான பொருட்கள், என்னென்ன பொருட்கள் இருக்கிறது என்பதும் விளம்பரப்படுகிறது. அதே போல 999 ரூபாய் மதிப்பில் 34 வகையான பொருட்கள் இந்த படங்களில் இடம்பெற்றிருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் அதில் கிடைக்குது. ஆகவே நீங்கள் வரக்கூடிய நான் வழங்குகின்றேன். ஆக மூன்று வகையான தொகுப்புகளில் 199, 499, 999 என்ற மூன்று வகையான தொகுப்புகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய பொருட்கள் இந்த படத்திலே காட்டப்பட்டிருக்கிறது. நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகவே கூட்டுறவு சங்கங்கள் இந்த நாட்டின் வளர்ச்சிக்கு பேருதவியாக இருக்கும். ஆக அத்தகைய கூட்டுறவு சங்கங்களுடைய வளர்ச்சிக்கு பொதுமக்களுடைய பங்களிப்பும் ஆர்வமும் அவசியம் தேவை என்பதை உணர்ந்துதான் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பொதுமக்கள் பயன்பெறுகின்ற, பொதுமக்களுக்கு தரமான பொருட்களை நியாயமான விலையில கிடைக்கச் செய்கின்ற நம்முடைய கூட்டுறவு சங்கங்களின் மூலமாக இது போன்ற பண்டிகை காலங்களில் சிறப்பு தொகுப்புகளை வெளியிட்டு அதன் மூலமாக பொதுமக்கள் பயன்பெறுவதோடு சங்கங்களின் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கும் என்று அறிவுறுத்தினார்கள். அந்த அடிப்படையில் வருகிற 11, 14, 15, 16 ஆகிய ஜனவரி மாதத்தில் 2025 தொடங்கப்படுகின்ற பொங்கல் விழாவை முன்னிட்டு இந்த பொங்கல் தொகுப்புகள் அனைத்து சில்லறை மற்றும் வர்த்தக நிலையங்களில் இவைகள் வேண்டுமான அளவு பொருட்கள் இங்கு இருக்கிறது.